அனைவருக்கும் காலை வணக்கம். புது பொலிவுடன் நம்ம தோட்டம் பார்க்கலாம். இன்றைக்கி எல்லாமே வந்து நகர்த்தி நகர்த்தி வச்சுட்டோம். எல்லா செடிகளும் நல்லா வளர்ச்சியோடு இருக்காங்க. கட்டிங்லாம் பண்ண நல்லா ஹைட்டெல்லாம் நல்லா கம்மி பண்ணி எல்லாம் புஷியாக இருக்காங்க செடிங்கள்லாம். அப்படியே ஒரு பார்வை நம்ம தோட்டத்தை பார்த்துடலாம். என்னுடைய முழு தோட்டமும் இதுதாங்க. ஒவ்வொரு செடியிலையும் பூக்கள் அள்ளி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு மழையும் ஒன்று தான், வெயிலும் ஒன்று தான்ற மாதிரி நம்ம மாடி தோட்டம் நமக்கு காட்சி அளிக்கிறாங்க. காரணம், நம்ம மழைக்கு முன்னாடியே மண்ணெல்லாம் நம்ம நல்லா லூஸ் பண்ணி விட்டதுனால தண்ணியெல்லாம் சீக்கிரம் கீழே இறங்கிட்டாங்க. அவங்களுடைய போதுமான தண்ணி சத்துக்கள் எல்லாம் கிடைச்சதுனால எந்த செடிகளும் சேதாரம் இல்லைங்க. சின்ன செடியிலேருந்து பெரிய செடி வரைக்கும் ஒன்று கூட ஒரு அழுகி போயோ காஞ்சி போயோ எதுவுமே இல்லை. மழையும் தேவைக்கேற்ற மழை இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் இன்றைக்கி தான் வெயில் கொஞ்சம் இருக்குங்க. நம்ம மழைக்காலத்தில் மட்டும்தான் உரம் கொடுக்கணும், வெயில் காலத்தில் மட்டும்தான் உரம் கொடுக்கணும் இல்லை. மழைக்காலங்களையும் நம்ம சத்துக்கள் குறைபாடு இருக்கும், பூச்சி தொல்லைகள் இருக்கும், பூச்சி விரட்டி கொடுக்கணும். சத்து குறைபாட்டுக்கு வந்து நம்ம என்னமோ திட உரமாக, திரவ உரம் கொடுக்காம திட உரமாக நம்ம கொடுத்துட்டே இருக்கணுங்க. உரம்லாம் ரெடி பண்ணியாச்சு, ஸ்டார்ட் பண்ண போகிறோம் கொடுக்குறதுக்கு. இன்றைக்கி ஈவினிங் கொடுத்துடலான் இருக்காங்க. நல்லா வெயிலாக தான் இருக்குது. ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் வெயில் அடித்தாலே போதும், நம்ம செடிகளை கொடுக்க ஆரம்பிச்சிடுவேன் நான். எப்படி இருக்காங்க பாருங்கள், புத்தம் புதிய தோற்றத்தோடு. செடிகள் வளர்ந்ததுனால இடங்க நிறைய தேவைப்பட்டுச்சுங்க. ஃபுல்லாக எல்லாம் மாடியே நம்ம முன்னாடி பேக் சைடெலாம் நான் செடி வைக்கலை, இப்போ பேக் சைடெலாம் கூட வச்சுட்டேன். ஃப்ரண்ட்டு ரெண்டு பக்கம் front side, centre plus last corner எல்லாமே வச்சாச்சுங்க செடி. எல்லா செடிகளும் நல்லா வளர்ச்சியோடவும் இருக்காங்க. இடமும் உங்களுக்கு தேவை இருக்குது. வெயில் படுறதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்படி இருக்காங்க பாருங்கள், பூக்கள்லாம் பாருங்கள், சைஸ் எல்லாம் நம்ம நர்சரியில் என்னங்க போய் வாங்குறது, நம்ம வீட்டு பூக்களே நர்சரி பூக்கள் மாதிரி வந்தாச்சுங்க. எக்கச்சக்கமான தளிர்களுடன் நிறைய மொட்டுக்களுடன் பார்க்கலாம் பார்க்கலான்ற மாதிரி பார்த்துட்டே இருந்தாலும் டைம் சரியாக இருக்குங்க.